மறைந்த நகைச்சுவை நடிகர் Robo Shankar குடும்பம் கடும் கடன் சுமையினால் தவித்து வருவதாக Nanjil Vijayan பேசியுள்ளார். பிரபல தொலைக்காட்சிகளில் நிகழ்ச்சிகளில் கலக்கும் அவர் வெள்ளித்திரையிலும் பரபரப்பான நகைச்சுவை தரவாளராக ரசிகர்களின் மனதை கவர்ந்தவர். தமிழ் சினிமாவின் முன்னணி நட்சத்திரங்களுடன் நடித்த Robo Shankar நகைச்சுவை நடிகராக பிரபலமாக இருந்த போதிலும் மஞ்சள் காமாலை நோயால் சிறிது நேரம் நடிப்பை தவறவிட்டார். கடந்த சில தினங்களுக்கு முன்பு படப்பிடிப்பு தளத்தில் மயங்கி விழுந்தார். பின்னர் சென்னை பெருதோடியில் உள்ள படியில் உள்ள மரிய சிகிச்சை பெற்றாலும் மூச்சு திணறல் காரணமாக ஐசியூவில் மாற்றப்பட்டு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இவரின் மறைவு குடும்பத்தினரையும் திரையுலகினரையும் ரசிகர்களையும் ஆழ்ந்த சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. இதன் போது Nanjil Vijayan கூறியதாவது: நடிகர் Robo Shankar உயிருடன் இருக்கையில் கடந்த 2 வருடங்களாக சரியான வேலை கிடைக்கவில்லை. மாதம் 1 லட்சம் EMI கட்ட வேண்டிய கட்டாயம். நம்பியிருந்த பிரபல தொலைக்காட்சியிலும் வாய்ப்பு கிடைக்கவில்லை. இதனால் ஓடி ஓடி உழைத்தார். அவர் இல்லை என்றால் குடும்பம் என்ன செய்வார்கள் என்று தெரியவில்லை. கடன் சுமையால் இன்றைய சூழலில் சிறு விளம்பரங்களையும் செய்து வருகிறார். இந்த கருத்துக்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றன.